அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சொந்தமாக வீடு நிலம் வாங்க செய்ய வேண்டிய சிறப்பு பூஜை முறைகளை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக எது வேண்டுமானாலும் எலிவலையானாலும் தனிவலை வேண்டுமென கூறுவதுண்டு. அதுபோலத்தான் ஒரு மனிதனுக்கு உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் கண்டிப்பாக தேவை. அதுபோல எலிக்கே ஒரு தனி வலை, அதாவது தனி வீடு இருக்கிறது வேண்டுமென கூறும் பொழுது நம்மை போன்ற மனிதனுக்கு சொந்தமாக ஒரு வீடு வேண்டும் என்ற எண்ணம் கண்டிப்பாக நமக்கு தோன்ற வேண்டும். அப்படி சொந்த வீடு வாங்க வேண்டும் அல்லது சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் மக்களுக்கு முயற்சியும் மேற்கொள்ள வேண்டும். முக்கியமாக அந்த முயற்சிகள் நமக்கு வெற்றி அடையாமல் ஏதாவது ஒரு தடைகளோடு தடைகளே வந்து சொந்தமாக வீடு வாங்குவதற்கோ நிலம் வாங்குவதற்கோ பிரச்சனையாக வந்து அமையும் பட்சத்தில் நாம் பரம்பொருள் முருகப்பெருமானையும் வராகமூர்த்தியும் வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். இவர்கள் இருவரையும் எந்த முறையில் வழிபாடு செய்தால் கண்டிப்பாக வீடு மற்றும் சொந்த நிலம் வாங்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். நிலத்திற்கு காரணமாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான். அதனால் செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதையான பரம்பொருள் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நிலம் தொடர்பான வேண்டுதல் பூஜை முறைகள் நிறைவேறும் என கூறப்படுகிறது. அதே போலத்தான் பாதாளத்தில் இருக்கக்கூடிய பூமியை காப்பாற்றி அதற்குரிய இடத்தில் கொண்டு வந்து வைத்தவராகத்தான் வராகமூர்த்தி திகழ்கிறார். அதாவது பூமியை திருடி கொண்டு போய் மகள பாதாளத்தில் வைத்து கொண்டிருப்பவர்களை மீட்டு கொண்டு வந்திருந்தவர் நம் வராகமூர்த்தி. அதனால் வராகமூர்த்தி நாம் வழிபாடு செய்தோமேயானால் நிலம் தொடர்பான வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். இவர்கள் இருவரையும் மிகவும் எளிமையான வழிபாடு செய்யும் முறையை கண்டிப்பாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். என்னதான் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று செவ்வாய் பகவானின் அருள் வேண்டும் என்றாலும் குரு பகவானின் அருளும் பரிபூரணமாக இருந்தால்தான் ஒருவரால் கண்டிப்பாக சொந்த இல்லம் வாங்க முடியும். அப்படி செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதையான பரம்பொருள் கந்தபெருமானை குருவாக வீற்றிருக்கக்கூடிய ஸ்தலம்தான் திருச்செந்தூர். நம்மால் இயன்ற நேரத்தில் திருச்செந்தூருக்கு சென்று பரம்பொருள் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு வழிபாடு அவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய பரம்பொருள் குரு பகவானுக்கு மஞ்சளால் அர்ச்சனை செய்வது, சிகப்பு நிற மலர்களால் அதாவது தாமரை பூ மாலை வாங்கி சாற்றுவது போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டும். இதை செய்வதற்கு முன்பாக நாம் சுத்தமாக அங்கே இருக்கும் கடலில் நீராட வேண்டும்.
கால்படாத மண்ணாக இருக்க வேண்டும். முக்கியமாக கடல் மண்ணை எடுக்க வேண்டும். அதற்குத்தான் இந்த கால்படாத மண்ணாக இருக்க வேண்டும். எப்படி என்றால், கடல் அலை கரை வந்த பிறகு உள்ளே செல்லும் போது அப்பொழுது இருக்கக்கூடிய மண்ணை ஒரு கைப்பிடி அளவு முருகப்பெருமானின் நாமத்தை கூறி எடுத்துக்கொண்டு ஒரு மஞ்சள் நிற துணியில் கட்டி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மண்ணோடு முருகப்பெருமானையும் குரு பகவானையும் வழிபாடு செய்துவிட்டு வீட்டிற்கு திரும்பி வந்துவிட வேண்டும். வீட்டிற்கு வந்ததும் கடலிலிருந்து எடுத்து வந்த மண்ணுடன் ஒரு வெள்ளை மஞ்சளை வைத்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பரம்பொருள் கந்தபெருமானை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது சொந்த வீடு அமைவதற்குரிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியடையும். அதே போலத்தான் செவ்வாய்க்கிழமை என்று பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஒரு சிறிய வாழை இலையை விரித்து அதில் அரைத்த சந்தனத்தை எடுத்து வைக்க வேண்டும். பிறகு இட்லி பூவை எடுத்து அந்த சந்தனத்தில் தொட்டு முதலில் பெருமாளுக்கு போட்டு வைக்க வேண்டும். அடுத்ததாக பிறகு அதே இட்லி பூவை எடுத்து சந்தனத்தில் தொட்டு நம்முடைய நெற்றியிலும் கைகளிலும் தடவிட்டு பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு பானகத்தை நெய்வேத்தியமாக வைத்து சொந்த வீடு அமைய வேண்டும் என்ற எண்ணத்தில் வேண்டுதலை முன்வைத்தால் பெருமாள் வராகமூர்த்தியாக மாறி நம்முடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். தங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதற்கேற்றார் போல வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும். அந்த வகையில் சொந்த வீடு அமைப்பதற்கு முருகப்பெருமானையும் பரம்பொருள் வராகமூர்த்தியையும் இந்த முறையில் வழிபாடு செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்தும் நல்லவையாகவே அமையும். கண்டிப்பாக இந்த இரண்டு விஷயத்தை செய்து பாருங்கள். சொந்த வீடு கனவு நிறைய வேற என்பதற்காக எத்தனையோ கோவிலுக்கு சென்று எத்தனையோ பூஜை வழிபாடு என செய்தும் ஒன்றும் நடக்கவில்லை என்பவர்கள் வீட்டிலேயே முக்கியமாக எளிய பரிகார முறைகளை செய்து வந்தால் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சொந்த வீடு அமைய எவ்வளவுதான் சொத்து பணம் இருந்தாலும் நமக்கென்ற ஒரு வீடு இருந்தால் என்றால் அது மனக்குறையாகவே இருக்கும். அந்த வீடு இருக்க வேண்டும் என்று சொந்த வீடு வாங்க முடியவில்லையே என்பது பலரின் ஏக்கமாகவும் கனவாகவும் விளங்குகிறது. சொந்த வீடு வாங்க வேண்டும், வாங்கிய இடத்தில் விரைவில் வீடு கட்ட வேண்டும் என துவங்கி பணப்பற்றாக்குறையால் கட்டிய வீட்டின் பணிகளை முடிக்க முடியாமல் தத்தளித்து கொண்டிருப்பார்கள். எளிமையான இரண்டு பரிகாரங்களை செய்து வந்தாலே கண்டிப்பாக அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். சொந்த வீடு வாங்க வேண்டும் என நினைப்பவர்கள் அதற்கு முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் ஒரு சிறிய அகல் விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வாமனரை மனதில் நினைத்து சொந்த வீடு அமைய வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொண்டு மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று வீட்டின் அக்னி மூலையான தென்மேற்கு மூலையில் இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு வழிபாடு செய்ய வேண்டும்.
முக்கியமாக அக்னி திசை என்பது மண்ணுக்குரிய திசையாகும். அதாவது அங்காரகன் எனப்படும் செவ்வாய் பகவானுக்குரிய திசை இது. மூன்றடி மண் கேட்டு மூன்று உலகங்களையும் அளந்தவர்தான் வாமனர். அதனால் அவரை நினைத்து பால் பாயாசம் நிவேதனமாக படைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் சொந்த வீடு அமையும். மற்றொரு பரிகாரமாக வீட்டில் பயன்படுத்தப்படும் காமாட்சி விளக்கு அல்லது கஜலட்சுமி விளக்கு அல்லது வழக்கமான பயன்படுத்தும் ஏதாவது ஒரு விளக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த விளக்கை நன்கு சுத்தம் செய்து விரலி மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்களை சாற்ற வேண்டும். பிறகு ஐந்து ரூபாய் நாணயத்தை விளக்குக்குள் போட்டு நெய் அல்லது எண்ணெய் ஊற்ற வேண்டும். இவ்வாறு செய்ய வேண்டும். முக்கியமாக ஒவ்வொரு சிறிய தட்டின் மத்தியில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதன் மீது அஞ்சு ரூபாய் நாணயத்தை வைத்து ஏற்கனவே நாம் தயார் செய்த விளக்கை வைக்க இதன் மீது வைத்து விளக்கினை ஏற்ற வேண்டும். தினமும் காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் விரைவில் வீடு கட்டுவீர்கள். ஐந்து ரூபாய் என்பது குபேரனுக்குரியதாகும். இதை விளக்கில் போற்றி ஏற்றுவதால் வீட்டில் வீடு கட்டுவதற்கு அல்லது வீடு வாங்குவதற்கான பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரம் என்பது ஞாயிறு, சூரியன், திங்கள், சந்திரன், செவ்வாய் செவ்வாய், புதன், வியாழன், குரு, வெள்ளி, சுக்கிரன், சனி சனி என நவகிரகங்களின் பாவங்கிரகங்களான ராகு கேது தவிர்த்து மற்ற ஏழு கிரகங்களையும் குறிக்கும் ஒரே நேரமாகும். இந்த நேரத்தில் விளக்கேற்றுவதால் நவகிரகங்களின் அருள் கண்டிப்பாக கிடைத்து வீடு நிலம் வாங்கும் யோகம் அபரிவிதமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.